அதே போல இரண்டு உறுப்புகளை இரண்டு உறுப்புகளை நம்ம கழுகும் போது சுன்னத்து என்னன்னு சொன்னா வலது ஆரம்பிக்கிறது, பிறகு இடது. ஒருவர் மாறி முதல்ல இடது கழுதிக்கிறார் கழுதிட்டாரு, பிறகு வலது கழுகிறார், பிரச்சனை இல்லை, ஒது சேரும், சிறப்பை விட்டு விட்டார், சுன்னத்தை இங்கே விட்டிருக்கிறார். இப்ப கை கால் இவைகளை நாம் கழுவும் போது வலதை ஆரம்பிப்பது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வலதை விருப்ப விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய செருப்பு அணியும் போது, அதே போன்று தலை வாரும் போது, தலையை சீவும் போது தலைமுடியை, அதே போன்று அவர்கள் உது செய்யும் போது, வஃபி ஷஅனிஹி குல்லிஹி, அவருடைய எல்லா காரியத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, வலது ஆரம்பிப்பாங்க. நேற்று உங்களுக்கு பாத்ரூம் போற முறையை உங்களுக்கு சொல்லும்போது சொன்னேன், அந்த மாதிரியான விஷயத்துல பாத்ரூம் போறதுக்கு இடது கால முன் வைப்பாங்க, பாத்ரூம் போய் பயன்படுத்துற கையை இடது, அந்த விஷயத்துல மட்டும் இடது ரசூலுல்லாஹ் பயன்படுத்திக்கிறாங்க, மற்ற எல்லா விஷயத்திலையும் வலதை பயன்படுத்துவார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் ஆடை அணிந்தாலும் சரி, நீங்கள் உது செய்தாலும் நீங்கள் உங்களுடைய வலதை கொண்டே ஆரம்பியுங்கள். இது முஸ்னத் இமாம் அஹ்மத், அபூ தாவூத், திருமதி நசாயிலே பதியப்பட்டிருக்கிறது. அப்ப வலது கையை, வலது உறுப்புகளை இரண்டு உறுப்புகளாக இருந்தால் வலதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று அடுத்த சுன்னத்து என்னன்னு சொன்னால் எங்களுடைய உறுப்புகளை தேய்ப்பது. நம்ம ஒரு தடவை முகமாக இருந்தாலும் கையாக இருந்தாலும் காலாக இருந்தாலும் முதல் தடவை தண்ணீரை ஊற்றிவிட்டு அந்த உறுப்பிலே அதை என்ன செய்யணும், தேய்க்கணும். எங்களுடைய கையெண்டா தேய்க்கணும். இப்படி முகம் என்றால் முகத்தை தேய்ப்பது. ஏனென்றால் எங்களுடைய உறுப்புகள் சில நேரம் அது ஒவ்வொருடைய உறுப்புகள் வித்தியாசமா இருக்கும், காய்ந்த உறுப்புகளாக இருக்கும், அல்லது குளிர்காலங்கள் அல்லது சூடு காலத்துல உடம்பு நன்றாக காய்ந்திருக்கும். அப்போது தண்ணியை நீங்க தன்னுடைய உடம்பிலே ஊற்றும் போது என்ன செய்யும், அப்படியே வழுக்கி கொண்டு போய் சில இடங்கள் படாமல் போய்விடும். அதை நாம தவிர்ந்து கொள்வதற்காக இந்த சுண்ணாவை ஹயாத்தாக்கினால் அதையும் நாம தவிர்ந்து கொள்ளலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் தண்ணி அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் வராது. அப்ப என்ன செய்வது, தண்ணியை முதல்ல ஊத்திட்டு தேய்க்கிறது, இதை தேய்ப்பது அப்படின்னு சொல்லி தேய்ச்சிட்டு பிறகு ரெண்டு முறை ரெண்டாவது முறை அள்ளி ஊத்துங்க, ஈஸியா என்ன செய்யும், கழுகு கழுகுப்படும். மூன்றாவது முறையில இன்ஷா அல்லாஹ் என்ன இது என்ன ஒரு பத்து மீட்டரா கை, மூணு முறை நாலு முறை ஐந்து முறை கழுகுல மாதிரி அவங்களோட ஒரு ஃபீலிங் இல்லையா, அவங்க அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. கழுவிட்டு இது வசுவாஸ். அப்போ உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முறை என்ன, முதல் முறை தண்ணி அள்ளி ஊத்திட்டு என்ன செய்யுங்க, தேய்ங்க, உங்களுடைய அந்த பகுதி முழுக்க தேய்ங்க. தேய்ச்சிட்டு இப்ப உங்களுடைய கையில் நனைந்திருக்கு இல்லையா, திரும்ப தண்ணி அள்ளி ஊத்துங்க, அதையோடைய தண்ணி என்ன செய்யுங்க, கையோட கண்டு கையை கொண்டு போய் அப்படி தேய்ங்க. மூணாவது முறை என்ன செய்யுங்க, அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட கை முழுக்க கழுகுப்பட்டிருக்கும், முகம் கழுகப்பட்டிருக்கும், கால் கழுகப்பட்டிருக்கும். அதுக்கு பிறகு ஷைத்தான் சொல்லுவான், இது வசுவாசம் உள்ளவங்களுக்கு மட்டும். இந்த இடம் கழுவப்படலை, நீங்க சொல்லணும் நான் கழுவிட்டேன், எது நான் கழுவிட்டேன், முடிஞ்சு போச்சு. உண்மையிலேயே கழுவப்படலைன்னா கழுவணும். ஆனா வந்து இப்ப கழுவியாச்சு. நம்ம சொன்ன மாதிரி என்ன செய்யுங்க, நல்லா தேய்க்கிறீங்க. பிறகு என்ன செய்யுது, இங்க எப்படி திரும்ப தண்ணி போடலன்னு சொல்றது? ரெண்டாவது முறை ஊத்தக்குள்ள திரும்பியும் கை போகுது. இப்ப கழுவப்பட்டா இல்லையா? மூணாவது முறை போட தண்ணியை ஊத்தக்குள்ள எப்படி கழுவப்படாம இருக்கும்? வசுவாசம் உள்ளவர்கள் சில நேரங்கள் ஒருவருக்கு கழுவப்படலைன்னா அதை கழுவி கொள்ளுங்க. வசுவாசம் உள்ளவங்க சொல்லுங்க, நான் மூணு முறை கழுவிட்டேன், கழுவப்பட்டாச்சு, இப்ப அடுத்த கை. அதை பத்தி நம்ம காதுல எடுக்கவே கூடாது. அடுத்த கை என்ன செய்யுங்க, கழுவுங்க. அதே மாதிரி முகம் கழுவுக்கல கழுவல்ல கழுவல்ல கழுவல்ல. முகம்ங்கிறது சில எத்தனை எத்தனை சென்டிமீட்டர் இருக்கும்? எத்தனை சென்டிமீட்டர் இருக்கும்? ஒரு பத்து பத்து இருக்குமா? பத்து சென்டிமீட்டர் அல்ல எட்டு சென்டிமீட்டர். இதை கழுவுறதுக்கு தண்ணி ரெண்டு கையினால என்ன செய்றீங்க, அள்ளி இப்படி போய் என்ன செய்யுங்க, தேய்க்கிறீங்க. ரெண்டாவது தேய்க்கிறீங்க. அப்புறம் எங்க கழுவுப்படல? அப்ப நாம இதுல எல்லாம் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும்.